நாங்கள் நாளை நாளைக்கு என்ன செய்ய போகிறோம்டா? பிரியாணி போட போகிறோம். சரியா?
எத்தனை கிலோவில்?
பத்து கிலோவில் பிரியாணி போட போகிறோம். சரியா?
நாசமாக போச்சு.
நான் வீட்டில் ஒரு கிலோ ரெண்டு கிலோ தான் போட்டிருக்கோம். பத்து கிலோவில் பிரியாணி போடுறதுக்கு என்னைய பிரதீப்போட அம்மாவுக்கு பிரியாணி போடுறதுக்கு கூப்பிட்டுருக்காங்க பிறந்த நாளைக்கு. ரைட், அதுக்கு தான் சாமான் வாங்க வந்திருக்கோம். பாருங்கள், பிரியாணி பேஸ்ட், பிரியாணி மசாலாண்டு பத்து பத்து எடுத்து வச்சுருக்கோம். மசாலா இது மிளகா தூள் பேக்கெட் ரெண்டு, பச்சை பட்டாணி பருப்பு ரெண்டு. சரியா? ஃபாலோ மீ. என்னென்னா என்னென்ன எடுக்க போகிறோன்னு வந்து பாருங்க. சரியா? நாளைக்கு சமைக்கிறத பாருங்க, செய்கிறோம். ம் மச்சான், இப்போ சலாட்டுக்கு சரியா? சலாட்டுக்கு மச்சான் இதுவும் போடலாம். சரியா? எதை போடும்? இந்த இது போடுமா, இது போடுமா, எது போடும்?
எதையாச்சும் போடு, இதை போடு, இதை போடு.
இது இதா? அக்கா வாங்க.
என்னால் தெரியாத ஒரு புழப்பு உன்ட பத்து கிலோ பிரியாணிக்காக என்னெல்லாம் செய்ய வைக்கிறான்னு பாருங்க. எங்களை இங்கே கிரேப்ஸில் அடிக்கிறான் பாருங்க,
டே டே புல புல
பின்னாலேயே தெரிய வைக்கிறான். ஒரு பத்து கிலோ பிரியாணி செய்யறதுக்கு அவன் படுற பாடு.
காட்டு. நாங்கெல்லாம் ஒரு பிரியாணிக்காரன் நினைச்சு பிரதீப் எங்களை பத்து கிலோ அரிசியை நாசமாக்குறதுக்கு பாவம்.
இந்தா அதான்
ரைட், இறைச்சியை பட்டு ஓ ஒரு ஒரு அளவா பட்டு எத்தனை கிலோ இறைச்சி?
இந்த பீஸ் காணுமா?
பதினஞ்சு கிலோ இருக்குது தானே?
இப்படி போடுவா.
ரைட், இவர் தான் இந்த கோழையாபடியான். அடுத்த கோழையாபடியான். இன்றைக்கு ஃபுல்லாக பத்து கிலோ பிரியாணி போட போகிறோம். பத்து கிலோ அரிசியில் பிரியாணி போட போகிறோம். சாப்பிட்டு இறைச்சியை வெட்டி கொண்டிருக்காங்க. நாங்கள் இன்றைக்கு பேரண்ட்ஸில் தான் போட போகிறோம். என்னடா பேரண்ட்ஸில் தான் போடுறோம். பதினஞ்சு கிலோ கோழி, வெங்காயம் வெட்டியாச்சு. ரைட், பத்து கிலோ.
பொய் சொல்ல கூட பத்து கிலோ கோழி, பத்து கிலோ அரிசிக்கு பத்து கிலோ.
பத்து கிலோவா? இல்லை இல்லை, பதினஞ்சு கிலோ போடணும்.
இல்ல இல்ல பதினஞ்சு கிலோ கோழி.
பதினஞ்சு கிலோ தான் போடணும். பொடியல் அடுப்பை மூடுறாங்க. ரைட் அன்பா, இன்றைக்கு பிரியாணியை
சமைக்கிறோம்.
நாசமாக்குறோம். ஓகேடா குட்டி, ஓகே.
பிரியாணியை நாசமாக்கிறோம் இல்லை, சாமான நாசமாக்கிறோம்.
ஓ எல்லா சாமானையும் நாங்கள் நாசமாக்க போகிறோம். ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் PKR family. இவ்வளோ நாளும் பார்த்துருப்பீங்க ஒரு கிலோ ரெண்டு கிலோ பிரியாணி போட்டதை. இன்றைக்கு பிரதீப்போட அம்மாவோட பிறந்த நாள்னு சொல்லி பத்து கிலோ அரிசியில் பிரியாணி போடுறதுக்கு கூப்பிட்டுருக்காங்க. பத்து கிலோ அரிசியும் வாங்கியாச்சு, பதினஞ்சு கிலோ கோழியும் வாங்கியிருக்கோம். சிக்கன் பிரியாணி தான் இன்றைக்கு போட போகிறோம். வாங்கியாச்சு, மிச்ச சாமான்லாம் வாங்கியா இருக்குது. எப்படி நாங்கள் பிரியாணி போடுறோண்டா பார்ப்போம். சரியா? ஆனால் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் கூடுதலான கிலோவில் போடுறது. நல்லா வருமா தெரியாது, பார்ப்போம். என்ன இல்லை நீ என்ன நினைக்கிற மச்சான்?
ஓ பாப்போம் மச்சான்.
ஆ ரைட், இப்போ அடுப்பை மூட்டிட்டோம்.
அடுப்பை கொளுத்திட்டா எரியுது.
அதே மாதிரி அங்கே இறைச்சி எல்லாம் வெட்டி கொண்டிருக்காங்க. வெங்காயம் மிளகாய் எல்லாமே வெட்டியாச்சு. தாசரெல்லாம் கழுவி வச்சியாச்சு. இப்போ நாங்கள் இப்போ நாங்கள் தொடங்க போகிறோம். தொடங்கி என்னென்ன எவ்வளோ எவ்வளோ போடுறேன்றதை பாருங்கள். எல்லாமே ஒரு குத்து மதிப்புலாம் போட போகிறோம். சரியான இதில் இல்லை.
குத்து மதிப்பாக தான் நெருப்பும் கொளுத்துவோம்.
பிரியாணி போட ரெடியாக போகிறோம். நாங்கள் போட போகிறோம். டே என்ன மாதிரி மச்சான் பிரியாணி எப்படி இருக்கும்?
அசிஸ்டன்ட் யார் மச்சான் உனக்கு?
அசிஸ்டன்ட் நீயும் பிரதீப் தான் எனக்கு அசிஸ்டன்ட். நான் கேட்குற சாமான்லாம் மலை மலை மலைன்னு எடுத்து தரணும், பேசக்கூடாது.
மலை மலை மலாண்டு
சரி, எல்லா சாமானும் எல்லாம் ரெடியாக தான் இருக்குது. எல்லாமே ரெடியாக இருக்குது.
கையில தணல் கிடைச்சாலும் எடுத்து மலை மலான்னு கொடுப்பேன்.
ஓ பிரியாணி, மற்றது முட்டை, மற்ற சலாட், முட்டை முட்டை சலாட்.
முட்டை. ம்
சரியா? ஓகே, எங்களோட வீடியோவை இப்போதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன்னா எங்களோட P K R ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, வீடியோ பார்ப்போம் வாங்க.
நீங்க விடுறதே பெரும் பகுதி.
டேய் பிரதீப், சின்ன டிஷ் எடுத்துன்னு வா.
டேய் டேய்,
இது ஃப்ரிட்ஜுக்குள்ள இல்லடா, வைக்கணும்.
ஓ, நீங்கள் வைக்கிறேன்னு சரி விடுங்க.
மணந்து பார்த்துட்டு போடும்.
ஓ ஓகே,
நல்லா இருக்கா இல்லையா? நான் வைக்கலைன்னா நானா அவ சாமான் பண்ணேன்.
இது பிரிச்சுக்க வைக்க தேவையில்லை, இது பிரிச்சுக்க வைக்க தேவையில்லை.
இது
இது
ரைட்
டீ ஃப்ரிட்ஜுக்குள்ள கிடக்குற சாமான் இது.
ஓகே பாருங்க.
சரி கதை கொண்டு.
ரைட், தக்காளி பழம் கொண்டு வந்தாச்சு, தேங்காய் கொண்டு வந்தாச்சு, இது பட்டாணி பட்டாணி கடை பட்டாணி.
ஓ என்ன சொல்லு, முழுசாவும் போடலாம். ஓ அவ்வளோ காணும்.
அப்போ ரைட் ரைட் ஓகே.
ரைட்,
இதுக்கு என்ன பேருன்னு தெரிஞ்சா சொல்லுங்க கொமெண்ட்ல.
அரிசி எடுத்து தண்ணிங்க போடவா நண்பா?
தூள் கொண்டு வந்தாச்சு, மிளகா கறி மிளகா தூள், மற்றது பிரியாணி பேஸ்ட்,
பிரியாணி பேஸ்ட் இல்ல, பிரியாணி மசாலா.
மசாலாவும் இருக்கு, பேஸ்ட்டும் இருக்கு. சரியா? பிரியாணி பேஸ்ட், பிரியாணி மசாலா இருக்குது.
இதை அவங்க குழப்புறாங்களா? ஆகலாம் அங்கே வைக்கவா?
சரியா? மற்றது சரக்கு தூள் இருக்கு.
மசாலா அரைச்சி தாண்டா செய்வாங்க.
சரியா? சரக்கு தூள் இருக்கு. ஓய்
அந்த ஆளு கொஞ்சம் கொடுங்கடா சரக்கு தூள் மண்டைக்கு.
அரைச்சி மசாலா அரைச்சி தான் செய்வாங்க.
ரைட். அடுத்தது இறைச்சி சரக்கு பேக்கெட் பிரியாணியில.
இந்த பிரியாணி மசாலாக்கு இப்ப பத்தாயிரம் தான் முடிஞ்சிருக்குண்டா பட்ஜெட்டுக்கு.
ரைட் ரைட் ஓகே ரைட்.
அநியாயம் காசு ஆயிரம் ரூபாய் அரைச்சிட்டு போ.
அடுத்தது ரைட், அடுத்த சாமான் என்னடா? இது சலாட் சாமான்.
ஆளுக்கு டேக் ரெஸ்டாரண்ட் கொடு.
சரியா? இது சலாட் சாமான், இது அங்க கொடுப்பான்.
அது
ரைட்,
அதுக்கு பேர் என்ன?
இதுல பேரெல்லாம் அவசியம் இல்லாத பேர், அதெல்லாம் கேட்கக்கூடாது.
சிந்தோக்கா கலங்குடா. டேய்
பத்து கிலோ
ஓ
ரோகரா.
அரோகரா, பத்து கிலோ அரிசிக்கு பொல்லு.
என்ன என்ன வெட்ட போறீங்க? என்ன வெட்ட போறீங்க? என்ன வெட்ட போறீங்க? சொன்னா போனா
ரைட் ஓகே, வச்சாச்சு, அடுப்புல வச்சாச்சு.
அது தேவையில்லை, கரண்டி இருக்குதானே.
கடவுளே நல்லா வந்துரு.
கடவுளே பிரியாணி நல்லா வந்துரு, இல்லாட்டி ஓனரோட ஓனரோட இருக்கலாது.
கொஞ்சம் டக்குனு சேவ் பண்ணிட்டு வா.
அடிமட்டதான் இந்த இதோட வச்சு இந்த வளைவோட
மச்சான் இதை ஒரு கலட்டி தான் மச்சான்,
கொஞ்சம் இதுக்கு மட்டும் ஸ்டெப்பா வச்சிருக்க புரியும். இது பாத்தியா,
அந்த கை வச்சிருக்கிறோட
விட்டு விட்டு எனக்கு மொக்கு வேலை உண்டு.
ஊத்து மச்சான், தேங்காய் ஊத்து. இல்ல இல்ல ஊத்து ஊத்து, அது அப்படித்தான் அப்படித்தான் அப்படித்தான், ஊத்து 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 ஊத்து.
அது வந்து நாங்க அப்படிதான் பயர் சமையல்காரர்.
பார், இந்த இப்படி ஃபயர்லாம் காட்டு தம்பி, இப்படி எல்லாம் எரியணும்.
ஓ பயர்
அப்பதானே எங்களோட சமையல்ல ஒரு ஊத்து ஊத்து ஊத்து
அப்பதானே எரியுதானே எப்படி
ஊத்துறா ஊத்துறா அண்ணன் நண்பன் நான் சொல்றேன், நீ ஊத்து
என்ன கை.
ஊத்து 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 நூந்துருமா அது ஊத்து.
ஊத்து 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 ஊத்து
வெங்காயத்தை போட ஊத்து.
சரி காணுமா?
ஊத்துறா ஊத்துறா.
டேய் டேய் ஆ ரைட். இப்போ வந்து நம்மளுக்கு
வெங்காயத்தை போடுவோம். சரியா? வெங்காயம் எத்தனை கிலோ வெங்காயம்?
அட காணுமாண்டு வேற என்ன காணுமாண்டு பேர்
மூன்று கிலோ வெங்காயம். நாலு கிலோவா? ரைட்.
என்ன காணுமோடா?
என்ன காணும்?
ஃபுல்லா விடவா?
இல்லை காணும் காணும் காணும்.
நீ சொல்லவே இல்லையடா.
ரைட். இல்லை இல்லை எண்ணெய் கொஞ்சம் உப்பெல்லாம் எடுத்துட்டு வா.
என்ன நெறியத்தக்கனையால முடியும். நான் அப்படி சமைச்சு பார்த்ததே இல்லை. பயராயிருக்கு கொஞ்சம் கூட நண்பா.
அடே இதாண்டா ஃபயர் காட் கேள்விப்பட்டிருக்காதானே, அதே மாதிரி ஃபயர் சமையல்.
அந்த பயர் சமையலா இது? இந்த இதுக்கு தானே மச்சான், மற்றதுக்கு என்ன தெரியும் பாத்தியா?
எதுக்கு? ஓ சலட்டுக்கு.
ரைட்
ரைட். கருவேப்பிலை கருவேப்பிலை ரம்பை.
பொறுவா ரெண்டு தம்பி, அந்த டைம் இதில் விட்டுடுறான் அந்த இதுகள் போடுறத.
இல்லை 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 இல்லை
ஆ இது எவ்வளோ லெந்தா பூ போகுது தெரியா வீடியோ? என்னடா போட்டு கொண்டே இருக்கேன் சாமா. எண்ணெய் வந்து தாச்சி எல்லாம் பெரிய வலிக்கிட்டு.
இறைச்சி சரக்கு பாக்கெட் பிரியாணியில்.
சாப்பாடு சரியில்லைன்னா எனக்கு உனக்கு சாப்பாடு இல்லை. ஆறண்டே தெரியாது எனக்கு.
ஆ
ஊ
ரைட். பச்சை மிளகா. ம்
ம் அது விட்றா, நான் கிண்டுறேன் தானடா.
அதில் கிண்டாருங்க, நீட்டாக செய்வேன்.
கொஞ்சம் விட்றா டேய், விடுறாடி மணலி போட்டு ஓடிடுவேனே, பிடிக்கவும் மாட்டேன் ஏரியாக்கு.
ரைட். கிண்டு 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 கிண்டு. ரைட். கிண்டு பாடியா கிண்டு.
ஆ
சரியா? இப்படி பொன்னிறமாக வர மட்டும்.
ம் ம்
சரி சரியா மச்சான்? அதுக்கு பிறகு மிச்சத்தை நான் சொல்கிறேன். சரியா? கோக்கி எப்படி இருக்கணும்? கோழை அப்படியான் வெடியா இருக்கணும்.
கோழி அப்படியே வெடியா இருக்கணும். இப்போ வெடிக்கும் பாரு.
ஓகேடா, வெடிக்கணும்.
இப்ப
ரைட். இப்போ தக்காளி பழத்தை போடுறோம். ரைட். தக்காளி பழத்தை போட்டு இது என்ன சொல்லுங்க தம்பி? இதுதான் பிரியாணி. சரியா? இது பிரியாணி மசாலா. இதெல்லாம் போட்டால் தான் அதில் டேஸ்ட் வரும். இல்லைங்க? எல்லாத்தையும் உடைச்சி ரெடி பண்ணி வச்சிருந்தோம்டா மழை மட்டும் போடலாம். சரியா? இப்போ கூடுதலாக ஒரு கிலோ தான் நான் செஞ்சுருக்கேன். கூடுதலாக ரெண்டு கிலோ செஞ்சுருக்கேன். ரெண்டு கிலோ பிரியாணி செஞ்சுருக்கேன்டா. இது ஃபர்ஸ்ட் டைம் பத்து கிலோ. உங்களுக்கு எப்படி வருமானு தெரியலை, பார்ப்போம்.
கத்தரிக்கோள் உண்டு இல்லையா?
என்ன ஆ ட்ரை பண்ணி பார்க்குறதாண்டா எல்லாமே.
கத்தரிக்கோள் இல்லையா?
இப்போ என்ன எங்கட படியில் தானே. ரைட். ட்ரை பண்ணி பார்ப்போம். நல்லா இருந்தா ஓகே, இல்லாட்டி சாரி சொல்லிட்டு போகத்தான் இருக்கு.
ரைட், ஓகே. இப்போ எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன், ரெடியாகவே எடுத்து வச்சிருக்கேன். மிச்சத்தை பார்ப்போம். சரியா? ரைட், ஓகே, ரைட், ஓகேவா? ஓ, மைக்கோட தான் தெரியும். ரைட், அரிசியையும் கழுவணும். டே வடியா கழுவு, ஒரு நாலு அஞ்சு தண்ணியில் கழுவி மச்சான். இதே அளவு தண்ணிக்குள்ளே எப்படியே ஊற விடு. சரியா? கழுவிட்டு அரிசி வெளியே போகக்கூடாது. ஒரு சொட்டு அரிசி வெளியே போனாலும் மச்சான் கேஸ் பாருங்க. சரியா? ரைட், வடியா கழுவு. Right, okay,
வணக்கம். நான் இப்போ என்னன்னா பிரியாணி ஒன்று செஞ்சு கொண்டிருக்கேன். எங்களோட சேனலோட பேர் என்ன ஏகேஆர். இப்போ வந்து பிரியாணி வந்து ரெடி ஆகி கொண்டிருக்கு. வாங்க சாப்பிட்றாங்க வந்து சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க.
ரைட், ஓகே. எல்லாம் ரெடியாக வருது என்ன? நாங்கள் போட வேண்டிய இதுகளை போட்டு நாங்கள் செய்வோம். அரிசியையும் கழுவுறாங்க. இறைச்சியெல்லாம் ரெடி பண்ணி தான், எல்லாமே ரெடி பண்ணி தான் வச்சுருக்கோம். எல்லாத்தையும் மழை மட்டும் போட தான் இருக்குது. ரைட், பார்ப்போம். கோழையாப்படியில் கொஞ்சம் பிஸியாக திரியிறாங்க. கோழையாப்படியெல்லாம் பிஸி, சரியான பிஸி எல்லாம் திரியிறாங்க. சம்பளத்துக்கு சம்பள டைம் வரட்டும், சம்பளத்துக்கு வர நேரம் பேசி விட்றோம் பிடிச்சி. ரைட், நாங்கள் இப்போ
போட்டு கொடுக்கலாம்டா.
தெரியல தெரியல. அல்ல அதுதான் சொன்னவன் ஓமட்டா நான் காய்ச்சி சொல்லுவேன்.
அளவான உப்பை போடுவோம். ரைட், உப்பை பார்த்து தான் போடணும்.
ம் சரி சரி.
ரைட், ஓகே, உப்பும் போட்டாச்சு. ரைட், ஓகேவாக்கா?
என்ன வளகாதி ஆள் அப்டேட் ஆயிட்டேன்.
ரைட், இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்.
அந்த ஒரு நாள் ரெண்டு தொடர்ந்து, நேற்று ஒன்று மூன்று, இன்றைக்கு ஒன்று நாலு.
ஓகேவா? இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட். அடுத்தது என்ன போடணும்?
அடுத்தது அடுத்து கொஞ்சம் மண்ணள்ளி போடு மச்சான்.
தயிர். சரியா? தயிர்.
ஓ okay okay okay.
Right, okay okay,
டேய் என்ன அசிஸ்டண்ட்டை காட்டினா சரிடா. இங்க பார்,
right, ஓகே. இப்போ ஒரு கப் தயிர் போடுவோம்.
ஓடி போய் குளிச்சுட்டு அண்ணா ஒரு இது ஒன்று தான் மஞ்சள் குளிச்சு உண்டு நல்லா இருக்குடா.
சரியா? தயிர் போட்டாச்சு.
ஆ வாரம் வாரம் இந்த வாரம் நான்
இந்த ஓ ரைட், இந்த தயிரையும் போட்டாச்சு.
இல்லை இல்லை அதான் இருக்குண்ணா.
ரைட் ரைட்,
இதான் மச்சான். இன்னும் வா கையை கழுவிடுவா.
கிண்ட பரவாயில்ல, கிண்டு.
கிண்டவா போறோம். நான் இதால கிண்டுறேன்.
இல்லை இல்லை, கிண்டு மச்சான், அதில் கிண்டாத, அது அடி பிடிக்கும் இதில்.
ஏ ஏ அடுத்த தண்ணியை ஊற்றினா தான் சரி.
ஓ
அடி பிடிச்சா அந்த மனம் வந்துடும் நண்பா.
ஓ ஓகே. நாங்கள் இப்போ போட போகிறோம் என்னது? பிரியாணி பேஸ்ட். சரியா தம்பி? ரைட், பிரியாணி பேஸ்ட்டும் போட்டாச்சு.
இந்த பக்கெட்டை மனம் உடைச்சான். இப்போ அடுத்தது பிரியாணி மசாலா. சரியா? பிரியாணி பேஸ்ட் போட்டான். இப்போ பிரியாணி மசாலா. ரைட், எல்லாமே தேவையான அளவுகளை போட்டிங்கன்னா சரி. அளவு இதுதான் அதுதான் இல்லை, தேவையான அளவுக்கு போடுங்க. சரியா?
ம்
காணும்.
என்ன மச்சான் வாசமாக கிடக்கு, ஏதோ அடி பிடிக்கிற வாசம். ஆ
ரைட், தேவையான அளவு போட்டாச்சு. ரைட், மிளகாய்த்தூள் இது நூறு கிராம் இருக்குது, நூறு கிராம் போடுவோம். உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நல்ல சிகப்பு தூளாக இருக்குது, சிகப்பு கலரில் வரும். இப்போ என்னத்தை போடணும்டா? சிக்கனை போடுவோம். சரியா மச்சான்? சிக்கனை போடுவோம். ரைட், சிக்கனை போட்டாச்சு. தண்ணி எடுத்து இப்போ ஃபுல்லாக தண்ணி. ஓ ரைட், சிக்கன் போட்டாச்சு. மச்சான் கிண்டு விடு, நாங்கள் பொசாக்குன்றேன். சரியா?
ஓ டேய் டேய் வேலை செய்யற படியில சோடா பண்ணி ஒண்ணு.
இந்த கிண்டு இருக்கா காட்டுங்க பாருங்க எப்படி இருக்கு.
ஓகே ஓகேயா?
ஆ எப்படி இருக்கு?
ஓ நல்லா வாசமா இருக்கு.
நல்ல வாசமாக இருக்கா?
கலரை பார்த்தா நல்லா உரைக்கும் போலையும்.
இதுதான் மெயின். சரியா? இதில் தான் தம்பி டேஸ்ட்டுகளே இருக்குது. சரியா? இதில் தான் எல்லாமே இருக்குது.
அஜுகுட்டி
இதை என்ன செய்யணும்டா? வடிவா அவிய விடுவோம்.
சோடா ஒன்று
சரியா? தண்ணியை விடு.
என்னடா
ரைட், காணும். ரைட், தண்ணியை விட்டு ஒருக்கா என்ன கிண்டி விடுவோம். சரியா? ரைட், இப்போ ஓ உப்பெல்லாம் போட்டாச்சு, எல்லாமே போட்டாச்சு.
உப்பு போட்டீங்களா?
சரியா? சேர்மானம் எல்லாமே போட்டாச்சு. நாங்கள் இப்போ
உங்க பிடிமானத்தை பார்த்தா சரியா?
மூடி விடுவோம். ரைட் மச்சான், இப்போ நாங்கள் மூடி விடுவோம். சரியா? இறைச்சி வடிவா அவியட்டும். ரைட், மிச்ச அளவில் பார்ப்போம்.
கிடா கிடாக்கு.
டே பிறகு பிறகு நெய் வாங்கினவனாண்டு. ரைட், இப்போ திறந்து பார்ப்போம். எப்படி மச்சான்? ஆ ஓ ரைட், ஓகே. இப்போ இறைச்சி இதெல்லாம் அவிஞ்சிட்டு உப்பெல்லாம் ஓகே காணும். இப்போ அரிசி அரிசியை போடும்.
சரி பார்த்து போடு. அருணா கையில உதன்று.
இதுக்குள்ள பாஸ்மதிக்குள்ள மண் வராது.
ஓகே.
ரைட், ஓகே, அரிசி போட்டாச்சு. கொஞ்சம் தண்ணி எடுத்துவாங்க பிள்ளை, நாங்கள் போங்க. ரைட், ஆ ஓ இப்போ டிலோ
இது கூட இமெனி
ம் கிண்டி விடு கிண்டி விடு.
எல்லாத்தையும் கிண்டி விடுவோம். சரியா?
கிண்டி விட்டு மேலுக்கு இன்னும் தண்ணி கீழே இறங்க தம்மா போட்டு விட்டா சரி.
ரைட்டா? இல்லை
நீங்கள் போட்டு வந்துட்டீங்க போல.
கேரட்டையும் போட்டு நல்லா சமைச்சா ரெடி ஆயிடும்.
ரைட்
என்ன சொல்ற? நான் நீ
அக்கா நெய் இருக்கா தாங்கக்கா. ரைட் ஓகே, நெய்யையும் விடுவோம்.
ஹலோ
நெய் ஏன் விடுறது தெரியுமாக்கா? ஏன் இல்லை, நெய்யக்கா விட்டா தானாக்கா அந்த அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாது.
ஹலோ, வீட்டை
விளங்குதா? சனா பார்த்து பழகு சரியா?
நினைக்கிறீங்க?
அடுத்த முறை மாமாக்கள் வயசு போன டைம்ல நீ தான் எங்களை செஞ்சு தரணும். ம் அப்படி சொன்னவனா
உன்னை மூடி விடுற அதுக்குள்ள போட்டு தம்மா போற நீ. டீ பின்னுக்கு தட்டி விடாத.
கடலையும் போட்டு விடுவோம்,
விடியவே குழப்பத்தை போட வலிக்கிட்டேன். டிக்கெட் வெட்டாடிக்கு வேற என்ன பண்றாங்க, விடியவே குழப்பத்தை போட வலிக்கிட்டேன்.
கிண்டி விடுவோம் என்ன கிலோ
இவன் வந்தான், இவன் பார்க்க வேற, இவன் இந்த பிள்ளைங்க வந்தா பார்க்க வேற விட இல்லை.
சரியா?
ம் ம்
ஓகேவா? ரைட் ஓகே, இப்போ புதினாவை போடுவோம். ரைட் ஓகே ஓகே, தம் போடுவோம் சரியா?
ம் ரைட். ம் இப்போ இல்லை பொறு நம்ம போடுவோமா?
போடு.
ரைட் தம்மை போடுவோம். மேலே தூக்கி வைங்க, மூடுங்க. ரைட் ரைட், நெருப்பு நெருப்பு மேலே போடணும். சவல் இல்லையா?
சவால் இல்லை.
மம்பட்டி
ரைட் ஓகே,
ஏ கவனண்டா, நெருப்பு இங்கே வந்துடும் கைக்கு.
இல்லண்டால தட்டி தட்டி இடம் ஒரு புறா கட்டி ஒன்றோட கையில
உதவி செய்கிறாங்க இல்லையா பொடியல், பார்த்து நிற்கிறாங்க.
அந்த குர்ரா.
ரைட் தம்மும் போட்டாச்சு. பொடியல் என்ன நல்லா இருக்குமா? இப்போ நான் அப்போ வலிக்கிறேன் சரியா? இப்போ வலிக்கிறதா பேச மாட்டீங்க. நல்லா இருந்தால் நல்லா இருக்கட்டும், இல்லாட்டி இல்லைன்னு சாப்பிடுங்க, பேசக்கூடாது. காசு அந்நியமாக்கிட்டானேன்றலாம். ஓகேவா? ஏன் சார் பேசக்கூடாது? ஓ ஓ சாப்பிடக்க தெரியும் தானே எப்படி இருக்குன்னு கட்டம் எல்லாம் செஞ்சு தம் பண்ணியாச்சு. ரைட் ஓகேண்ணா, பாய், போயிட்டு வரேன். இறக்கி எடுத்து நல்லா இருந்தா ஓ கால் பண்ணுங்க. சலாட்டுக்கு சாமான் மட்டுங்களாக்கா? ரைட், அந்த இலையாக்கா வடியா கழுவுங்க, மண் இருக்குங்களா? ஆ ஓ குட்டி குட்டி இதே மாதிரியே பட்டி போடுங்க. வீரசிங்கம் சுஜுவன் ஓகே, நல்லா வெட்டுறீங்க. ரைட் சலாட்டும் ரைட் ஓகே நண்பா. இதுக்குள்ளே இப்போ கேரட்டும் போட்டிருக்கு, பச்சை மிளகாயும் போட்டிருக்கு. இதுக்கு என்ன பேர்ரா? என்ன காய் இது? வெள்ளரிக்காயா? வெள்ளரிக்காயும் போட்டிருக்கு. ஓ போட்டாச்சு. நாங்கள் ஏற்கனவே வெங்காயம் வெட்டி வச்சுருந்தோம், அந்த வெங்காயத்தையும் போடுவோம். அளவாக போடுவோம், என்ன கூட போடக்கூடாது. அதையும் அளவாக போட்டாச்சு சரியா? அடுத்தது என்னது? தயிர்.
தயிரையும் போடுவோம். அதுக்கு என்னது தயிர் வாங்கினது கூட தான் வாங்கினது. தயிர் போட்டாச்சு. செல்லாம் ரைத்தா இது. ரைட், ஓகே, எல்லாம் போட்டு வச்சிருக்கு. அதான் பெப்பர் பவுடரும் வேணும், இப்போ உப்பு தூளும் வேணும். எல்லாம் எடுத்துட்டு வாங்க போங்க. மச்சான் எப்படி இருக்கும்?
செஞ்சாலே நாக்கு ஊறும்டா, எச்சி ஊறும்.
ஆய் அது சொல்லு,
இந்த சாப்பிட்டு வாய் வலிக்க வலிக்க சாப்பிடுறோம். சாப்பிட்டு
என்ன நினைக்கிற? நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், பாப்போம்.
பாப்போம். நீ செஞ்சா எப்படா நல்லா இருக்கும் அப்படித்தானே தம் கட்டுறது. அப்ப இது
என்னதுன்ற
உப்பு தூள் இதுக்கு போடுறதுக்கு இப்போ உப்பு தூளும் மிளகு தூளும் வாங்கிட்டு வாங்க, கதியா வாங்க. அப்புறம் ரைத்தா செய்யலாம்.
போறீங்க?
ரைத்தாக்கு மிளகு தூளும் போடுவோம், சரியா?
ஆ,
ஓவரா போடக்கூடாது, சரியா? அடுத்தது என்னது?
உப்பு.
உப்பு தூள். ரைட், உப்பு தூளையும் போட்டாச்சு. ரைட், ஓகே, உப்பு தூளும் போட்டாச்சு. இப்போ என்ன செய்யணும்னு சொல்லுவாங்க, அப்படியே இப்போ விடுவோம், சரியா?
தேவிந்தா
அந்த இது சலட் சலட்டிலே இருக்குது தானே, அதையும் சின்ன சின்ன வெட்டுறாங்க. வெட்டி போட்டோன்னே மிக்ஸ் பண்ணி விட்டோம்டா கேம் ஃபினிஷ். ஓகே, பிரியாணி பாய். சம்பளம் தாங்க, நான் போகிறேன். என்ன என்ன நினைக்கிறீங்க?
பழமையா நீ ஒரு கிலோ அரை கிலோக்கு தான் பிரியாணி போட்டு பழக்கம்.
ஓ
இவ்வளவு பெரிய பானையில போட்டிருக்க அதிசயமா கிடக்கு. பாப்போம்.
எரிஞ்சு மணக்குதுல்ல மச்சான், எரிஞ்சு மணக்குது.
ஆ எரிஞ்சு மணக்குது, திறந்து பாப்போமா?
வீட்டை வீட்டை மனசு கோல் பண்ணுது மச்சான். அவருக்கு போயிட்டு வரையா?
ஓ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பானையை திறப்போம்.
ரைத்தாவும் செஞ்சாச்சு. நண்பன் முதல் மேலே டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லுவான். இவனுக்கு என்னத்தை தான் கொடுத்தாலும் நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவான். ரைட், டேஸ்ட் பண்ணலாம் பார்ப்போம். என் ஃபேன்ஸ் வந்திருக்காங்க. ஃபேன்ஸ் சாப்பிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். டே ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? தாங்க நீ சாப்பிடுவார் சாப்பிடுவார். அவள் வேணாம் என்றால்
சொல்ற அளவுக்கு ஒன்றும் இல்லை. இவ்வளோ தயிரும் பேஸ்ட் மாதிரி கிடக்கு. பார்ப்போம்.
கொஞ்சம் உப்பு போடுமா,
கொஞ்சம் போடுத்தவன் உடைக்குதும் இல்லை.
கொஞ்சம் உப்பு போடுவோம்.
அரே நீ ஒரு சின்ன கொஞ்சம் ஒரு கோப்பையில செய்ய தானே உனக்கு தெரியும், இப்படி அண்டால செய்ய தெரியாதேடா. நான் உள்ள சாப்பிடு.
தான் தந்துட்டாங்க மச்சான். என்ன சார் என்ன நம்பி தந்துட்டாங்க. இந்த தர மச்சான் நம் அப்படியே யோசிச்சு பாரு மச்சான்.
இப்படி கொட்ட மாட்டீங்களா நீங்க? இப்படி
அப்படியா? கோட்டில் பாத்தியா?
ஒரேடியா கொட்டி விடுங்க போத்தல்ல. உரைப்புல வயிறு எரிக்கட்டும்.
இது சலாட்டில். ஓ சலாட்டுக்கு இதுதான் மச்சான் முதல் மெயினு. வாங்க, இது கட்டாயம் போடணும். ரைட், மயோனஸ் வாங்கிட்டு வர சொன்ன மச்சான்.
கொஞ்சம் தான் சாப்பிடுவோம். ஆட்கள் இருக்கணும் பாஸ்.
இல்லை மயோனஸ் மயோனஸ் வாங்கிட்டு வர சொன்ன. மயோனஸ் இருக்கா? எடுத்துட்டு வா மயோனஸை போய்.
என்னடா அக்கா பிரியாணி எப்படி இருக்குக்கா?
சூப்பரா இருக்குடா தம்பி.
உண்மையாவா? பொய்க்கு சொல்லக்கூடாது.
உண்மையாடா, நான் தான் முதல் ரிவ்யூவை.
உண்மையாவா?
ஓ,
ஓ
தண்ணி தண்ணி
ரைட், அக்காக்கள் சாப்பிடு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ரைட் பாப்போம். இவனுக்கு எவ்வளோத்த கொடுத்தாலும் மச்சான் அவன் நல்லா இல்லைன்னா சொல்லுவான்.
இப்ப கம்மியா பண்ணிடுவாங்க. இங்க நல்லா இருக்கும், இப்ப நல்லா இருக்கு.
உரை ஓகே இல்லக்கா? பை இந்த தண்ணியில நல்ல நல்ல தண்ணியில வை. முதல் முதலா பத்து கிலோல பிரியாணி போட்டிருக்கிறோம். ரைட் சார்
ஆ சட்டியை வலிங்க முடிஞ்சா அவரே காட்டுங்க.
ரைட், சட்டி வலிக்கிறான், ஆனா நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லுவான்.
சட்டி வலிச்சிட்டு இருந்து
ரைட், பிரியாணி முடிஞ்சுது. முதல் முதல்ல அவங்க ரெண்டு பேரும் தான் சாப்பிட்றாங்க. அக்காக்களும் சாப்பிட்டது அக்காக்கள்கிட்ட கொடுத்தோம். அக்கா சாப்பிட்டுட்டு ஓகே சொல்லிட்டாங்க.
உண்மையாவே நல்லா இருக்கு. நம்ப மாட்டீங்க எப்படி? உண்மையாவே நல்லா இருக்கு.
உண்மையாவாடா?
உண்மையா நல்லா இருக்கு. எப்படி நம்ப மாட்டாங்க, ஆனா நல்லா இருக்கு. என்ன
இறைச்சியெல்லாம் நல்ல கணக்கான பார்த்தா அவிஞ்சு நல்ல நீட்டாக வந்திருக்கு.
முதல் முதலா என்னடா டேய், முதல் முதலா பத்து கிலோல பிரியாணி போட்டிருக்கோம்.
இனி எல்லா கல்யாணம் வீடு சமைச்சு எல்லாத்துக்கும் நாங்க பிரியாணி போடுவோம், போட்டே தீருவோம்.
போடுவோம், தீர்வோம், போட்டே தீர்வோம்.
ஓ
ரைட் பாருங்க, எல்லாமே அளவா செஞ்சிருக்கேன். ரைட்டாக சிக்கன் சாப்பிட்டு காட்டுங்க.
இந்த சிக்கன் காடு என்ன அவிஞ்சிருக்கு.
சிக்கனை பிச்சு காட்டுங்க. அப்படி சாப்பிட முடியும்னா முழுசா சாப்பிடுறோம். நண்பன் வைங்க உள்ள. இப்படி சிக்கன் நீங்க அமர்த்தி காட்டணும் வீடியோ. கிட்ட பாருங்க அப்படி வீக்குதுண்டு. அப்படி ஐயோ சுடுகுதே சரியா.
எப்படி எப்படி கமத்தி காட்டுங்க, என்ன கமத்தி காட்டுங்க.
ம், அது சுடு.
இது என்னன்னு சொல்லுவாங்க, இது பாய்லர் கோழின்னா அப்படி அமர்த்தி பிய்யும்.
ஆ
தள்ளு மச்சான்,
இது அப்படி இல்லை.
இந்த வந்துட்டான்.
ரைட் ஓகே.
கையடங்கால.
என்ன சொல்லுவாங்க?
ஆ உண்மை நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இஞ்சி பேஸ்ட் கொஞ்சம் கூட்டிட்டு போல இருக்கு மச்சான்.
அப்படியா? இஞ்சி இருந்தா பேஸ்ட் கூடிதான்.
இஞ்சி போடவே இல்லை. இஞ்சி பேஸ்ட் யூடியூப்ல வீடியோ பாக்குறீங்களா?
இஞ்சி இல்லை உள்ளி பேஸ்ட்
இந்திய சமையல் அது. நீங்க
இந்தியா சமையல் பார்க்குறதா?
காட்டுறா இந்த சிக்கனை அதுக்கு வைக்கலாம கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். காட்டுறா இந்த சிக்கனை அதுக்குள்ள வைக்கலாம கிடக்கு. வச்சா எடுத்துருவாங்க கல்லர்கள். அதெல்லாம் கையிலேயே வச்சிருக்கேன் சோறு சாப்பிடாம. சரியா?
தெரியுங்களா எனக்கு?
நீங்க அள்ளிட்டு வந்து கையை வைக்க
நல்லா இருக்கு.
சுட்டு அடிச்சு போட்டாக்குதா தனியா. ஓ குருளைகளை தான் இப்படி சமைச்சோம். என்ன சொல்றாரு?
என்னடா
நீ என்ன அப்படி ஒரு சமயக்காரன் ஆவன்னு நினைச்சு கூட பார்க்கல. ஆனா இவனுக்கே தெரியாது பிரியாணி இப்படி வரும்னு.
ஓ
ஆனா இதை நம்பி நூறு கிலோக்கு சமைக்க போறோம் அடுத்த தரம்.
உண்மைக்கா கொஞ்சம் இந்த புள்ள முப்பது சமைக்கிறோம்.
ஓ சமைக்க விடுறோம். இனி காசுக்கு இல்ல சமைக்க வருவான்.
ஓ காசு தான்.
ஆ இங்க பாத்தியா இவனும் சேர்ந்துட்டான்டா.
அசிஸ்டன்ட் ஒரு மைக் என்னட்டு தானே இருந்தது. கேள்
நீ ஒண்ணுமே செய்யல போல இருக்கேடா.
அவங்க முக்காவாசி வேலையா?
லூசுக்கு நாங்க ஆளாச்சு வேலை.
நீ கரெக்டா இருந்த என்ன இருக்காண்ட அடுத்த பிறந்த நாள் விட்டு நாசமாக்கு நான் ஃபோட்டோக்கள் எடுத்து.
அதான் பிளாஸ்டிக்கில் போய் வேண்டாம் போய் நம்ம
ரைட், ஃப்ளாஷ் வேலை செய்யலை, பல்ப் அடிபட்டுட்டு. ஓகே
மச்சான்
ரைட். டேய் நிமித்தி போட்டு விட்றா. டேய் சரியாதான்.
இங்க பாருங்க. அதுல
ரைட் ரைட். எப்படி இருக்கு பிரியாணி தங்கச்சி? சிரிக்காத.
நல்லாவே இல்ல.
டேய் ஆறுனா இந்த பிரியாணியை வாங்கு, இந்த பிரியாணியை வைடா. உண்மையை சொல்லு, உப்பு காணுமா? ஆ ரைட். வந்த எல்லாரும் சாப்பிட்றாங்க. வேற ஐயோ துப்புறான்.
என்னடா போட்டீங்க? கட்டிப்படுது ஏதோ இல்ல.
அதெல்லாம் பெருஞ்சீரகம் சின்ன சீரகங்கள் அதெல்லாம். ரைட், இதெல்லாம் கட் பண்ணிடணும். சரி, இதெல்லாம் கட் பண்ணிடுவேன். எப்படி இருக்குது தங்கச்சி பிரியாணி? உண்மையாக நல்லா இருக்கா? ரைட். உப்பு புளியெல்லாம் காணுமா? புளி போடையில உப்பு. Right, okay. அங்கே எல்லாரும் சாப்பிட்றாங்க. டேய் சாப்பிடுங்கடா. டேய் பொடியால். ஓ யூடியூப்ல போடுவான். இந்த பிள்ளைய பாருங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. டேய் சாப்பிடுங்கடா சாப்பிடுங்கடா.
சுடுவது.
மூணாம் தானே சாப்பிட்றான். நல்லா இல்லை நல்லா இல்லை.
அப்பா சாப்பிட இப்ப வித்தியாசம் இருக்கு.
ஆ
அப்போ ஒரு டேஸ்டா இருந்தது, இப்போ ஒரு டேஸ்டா இருக்கு.
பிரியாணி ஆற ஆற டேஸ்ட் குறைஞ்சிரும். ஓ
எங்களையே போட்டு நீங்க பாருங்க, எங்களுக்கு மட்டும் தான் தமிழ் தந்த ஒரு பேர் வரும்.
சுருவல் எப்படி இருக்கு சுருவல்?
நல்லா இருக்கா?
நண்பர்கள் சாப்பிடுவாங்க, அவங்கள அக்காக்களும் சாப்பிட்றாங்க. நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு ரெண்டு மூணு தடவை சாப்பிட்டுட்டா வீட்டுக்கும் எடுக்க போகிறாள். இவனும் அப்படி தான். இந்த வீட்டை கட்டிட்டியா?
வீட்டு நான் எனக்கு வீட்டை சேல்ஸ் ஆட்டோ.
ஓகேடா. நீங்கள் அங்கேருந்து வேலையை விட்டு வந்ததுக்கு காரணம்?
இப்போ இதுல லக்கு
அங்கேருந்து வேலையை விட்டு வந்ததுக்கு காரணம்
எனக்கு என்னது என்ன அடிங்க ஒரு
நீங்கள் அங்கேருந்து யூனிஃபார்ம் எல்லாம் மாற்றாமல் அவசர அவசரமாக ஓடி வந்த காரணம்.
உங்களோட பிரியாணியை தின்னு சொல்லு.
சாப்பாட்டு உங்களோட பிரியாணி, அண்ணாட பிரியாணி.
எஸ், ஓகே. கைதாக நீங்கள் முதல்ல பரிசை பெற்று கொண்டீங்க. அந்த காசெல்லாம் கொடு.
எப்படி நல்லா இல்லாட்டி சரி நல்லா இருக்குன்னு சொல்லுவான்.
Right, okay. பிரியாணி வேலை உண்மையாகவே முடிஞ்சு.
எப்படி மச்சான் இருக்கு பிரியாணி?
பிரியாணி உண்மையாக சொல்ல எப்படி இருக்கு?
உண்மையா நல்லா இருக்கு. இதை நான் அனுப்பி
ஆனால் ஜக்கா தான் கூடுதலாக நல்லா இல்லை நல்லா இல்லை பண்ணுவான். ஆனால் அவனே இன்றைக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டான்.
உண்மையா நல்லா இருக்கு, சத்தியம் நல்லா இருக்கு.
நான் முதல் முதலாக ரெண்டு வீடுகளில் சும்மா செய்கிற எங்களோட வீட்டில் எங்கள் பொடிகளோட சேர்ந்து செய்கிறது ஒரு கிலோ ரெண்டு கிலோ அரிசி தான் போடுவோம். முதல் முதலாக பத்து கிலோ அரிசியும் பதினஞ்சு கிலோ கோழியும் போட்டு ஃபஸ்ட் டைம் செஞ்சேன்.
என்ன கூட இருக்கு? நண்பன்.
பயந்து பயந்து தான் செஞ்சேன். ஆனால் உண்மையாகவே நல்லா இருக்குது. அக்காக்களே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. பிரதீப்பட அக்கா அம்மாக்கள் எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ரைட், ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், P K R family subscribe பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட வீடியோவுக்கு எல்லா வீடியோவுக்கும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? பாய். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய் பாய் சொல்லுங்க மச்சான். பாய் நேசன், பாய்.
பாய் பாய்.